திராவிட முன்னேற்றக் கழக அரசு முஸ்லீம் ஹஜ் பயணிகளை பேரளவில் உதவி செய்யக்கூடிய வகையில் சென்னையில் அறுபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பில் சென்னை விமான நிலையத்திற்கு அருகிலேயே ஒரு ஹஜ் இல்லம் அமைக்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பை ரமலான் மாதத்தினுடைய தொடக்கத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தார்கள். ரமலானினுடைய மிக புனிதமான கடைசி நாட்களிலே தமிழ்நாடு சட்டமன்றத்தில் வக்ஃபு சொத்துக்களை பறிக்கக்கூடிய ஒரு கெட்ட நோக்கத்துடன் ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்திருக்கின்ற, நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கின்ற வக்ஃபு திருத்த சட்ட முன்வடிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை திரும்ப பெற வேண்டும் என்ற ஒரு சிறப்பு தீர்மானம் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
ஃபோன் எடுக்க சொல்லுங்க
இவையெல்லாம் மிக முக்கியமான ஒரு சிறப்பான பணிகளாக இருக்கின்றது. இதற்காக மாண்புமிகு முதலமைச்சர், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு முஸ்லிம் சமுதாயம் நன்றி கடன் பட்டிருக்கிறது.
சார், தேர்தலுக்கு முன்னே முதல்வர் வந்து கோவையில் வந்து சி சிறைவாசிகள் வீடு சந்திச்சு சிறைவாசிகள் விடுதலை பண்ணுறோன்னு சொல்றதாகவும், ஆனால் சுப்ரீம் கோர்ட்டில் இவங்க வந்து அவங்களை விடுதலை செஞ்சால் அபாயம் இருக்குன்னு சொல்லிட்டு அஃபிடவிட் தாக்கல் பண்ணதாகவும் நேற்று ஆதவ் அர்ஜுனா குற்றம் சாட்டியிருக்காரு. இது குறித்து உங்க கருத்து சார்?
ரமலான் நேரத்தில் தாவேக்காவினுடைய பொதுக்குழுவில் அவங்க கட்சியைச் சேர்ந்த ஒரு முஸ்லீம் உறுப்பினர் நடிகர் விஜயுடன் சேர்ந்து மதிய உணவு சாப்பிடக்கூடிய ஒரு நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது. முஸ்லீம் சமுதாயத்தினுடைய உணர்வுகளை புரியாத ஒரு கட்சி விஜயுடைய கட்சி. குறிப்பாக அந்த கட்சியைச் சேர்ந்த ஆதவ் அர்ஜுனா உண்மைக்கு முரணான கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். உண்மையில் என்ன நிலவரம் என்றால், நீண்ட நெடிய காலம் நாங்கள் கோரிக்கை வைத்த ஆயுள் கைதிகளை, ஆயுள் முஸ்லீம் கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை நிறைவேற்றப்பட்டு இருபது கைதிகள் முழுமையாக விடுதலை பெற்றிருக்கிறார்கள். எஞ்சியவர்கள் நீண்டகால பிணையில் விடப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய முன் விடுதலைக்கான உத்தரவும் விரைவில் வரப்போகிறது. ஆதவ் அர்ஜுனா உண்மையை திரித்து பொய்யை பரப்பக்கூடிய பணியை செய்வது அவருடைய நிலைக்கு சிறப்பு சேர்க்கக்கூடிய ஒன்றல்ல.
தமிழகத்தில் பாஜக வளர்றதுக்கு முக்கியமான காரணமே திமுக தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இவங்க கூட்டணி வச்சதன் பேரில் தான் அடுத்து பாஜக வந்து தமிழகத்தை வளர்ந்துருக்கிறதாகவும் சொல்லியிருக்காரு. இது குறித்து எப்படி பார்க்குறீங்க?
பாஜகவுக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக விளங்கக்கூடிய ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வலுவான காங்கிரஸ், இடதுசாரி கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள், ம ம மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி உள்ளிட்ட கட்சிகள் கொண்ட ஒரு பலமான ஒரு அமைப்பை, கட்டமைப்பை இங்கே உருவாக்கி செயல்பட்டு வருவதின் காரணமாக தான் ஒன்றியத்தில் ஆட்சி பொறுப்பில் இருந்த சூழலில் பல ஆசை வார்த்தைகளை சொன்ன போதினும் கூட பாஜகவினால் தான் விரும்பக்கூடிய வளர்ச்சியை தமிழ்நாட்டில் காண முடியவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. திமுகவுக்கு தேர்தல் வேலை பார்த்த நேரத்தில் ஆதவ் அர்ஜுனாவுக்கு இதெல்லாம் புரியலையா?